Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா from old country bumpkin to a master swordsman season 1 episode 8 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் எனக்கு one of the most favourite எபிசோடுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இது சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வரக்கூடிய ஃபைட்டையுமே வந்துட்டு அனிமேல வர்ற மாதிரியே முடிஞ்சளவு சூப்பராக காமிச்சு explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old country bumpkin to master swordsman season 1 episode 8. Master உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி அலிஷியா வந்து நம்ம ஹீரோ கிட்ட இந்த விஷயம் உங்க ஃபியூச்சரையே டிசைட் பண்ணும்போது அந்த அளவுக்கு முக்கியம் என்னன்னா என் கூட ட்ரெஸ் எடுக்க வாங்க அப்படின்னு வா சொல்றா. விஐபிஸ் நம்ம இடத்த விசிட் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லி அலிஷியா சொல்லுவோம். ஆமா ஆல்ரெடி இதை லிசன்ட்ரா மென்ஷன் பண்ணா நம்ம ஹீரோ சொன்னா எனக்கு முன்னாடி அவ இதை மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி அலிஷியா யோசிக்கிறா. அப்புறம் அந்த விஐபிஸ்ல ஒரு மெம்பர் வந்துட்டு சர்ச்சோட ஒரு லீடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிஷப் விஷயத்துல அவர் எப்படி யோசிப்பாரோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பட் அவங்க தானே கெஸ்டா நம்ம கண்ட்ரிக்கு வராங்க அப்படின்னு சொல்லி வைஸ் கமாண்டர் கேட்கவும் அதை பத்தி தான் நான் மாஸ்டர்கிட்ட பேச வந்திருக்கேன். செக்யூரிட்டி டீடைல்ஸ் ரொம்பவே டைட்டா இருக்கும். ராயல் ஃபேமிலி இதுல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. ஸோ மாஸ்டர் ராயல் ஃபேமிலியை மீட் பண்ண போறாரு. இங்கதான் உங்களோட இன்ஸ்ட்ரக்டர் ஆகிற அந்த அப்பாயின்மெண்ட்ல சைன் போட்டவர். ஸோ அவரை நீங்க நேர்ல மீட் பண்ண போறீங்க அலிஷியா சொல்லுவோம். உண்மையிலேயே இது பெரிய விஷயம் தான் அப்படின்னு வைஸ் கமாண்டர் குரோனியோ சொல்றாங்க. இப்போ நான் மெயின் டாபிக்கு வரேன். கிங்கை மீட் பண்ண போறோம்னா உங்களோட இந்த ட்ரெஸ் செட் ஆகாது, அதுக்கேற்ற ப்ராப்பர் ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லுவோம். இதுதான் என் ஃபியூச்சரையே டிசைட் பண்ண போது நீ கரெக்டாக தான் சொல்லியிருக்கா நம்ம ஹீரோவை யோசிக்கிறேன். கிடைக்கிறப்ப எதையாச்சும் போய் வாங்குற நம்ம ஹீரோ சொன்னா அதெல்லாம் கிடையாது, இப்பவே என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி அலிஷியா கூட்டிட்டு போற. நாளைக்கு மதியம் நான் ஃப்ரீ தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்ப எனக்கு தெரிஞ்ச அந்த கடைக்கு உங்களை கூட்டிட்டு போறேன், தயாரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அலிஷியா கிளம்புறா. கமாண்டர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி குருணி கேட்கிறா. அவளோட மாஸ்டர் அவளுக்கு இம்பார்ட்டன்ட் தானே அப்படின்னு வைஸ் கமாண்டர் சொல்றான். நம்ம ஹீரோ வீட்டுக்கு போய் பார்த்தா மியோவே வந்துட்டு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்றா. மியோவே நம்ம ஹீரோ தத்தெடுத்துக்கிட்டா அப்படின்னு அந்த பிரீஸ்ட்டுக்கு தெரியும். ஸோ சர்ச்சாவை சேர்ந்த அந்த பிரீஸ்ட் தான் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு மியோவேக்கு நிறைய ட்ரெஸ் அனுப்பி விட்டுருக்கான். இதுல எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீ அழகா தான் இருப்ப அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். விஐபிஸ் இந்த இடத்துக்கு வராங்க, அவங்களுக்கு கார்டியனா நான் போறேன், எனக்குமே நான் ப்ராப்பர் ட்ரெஸ்ஸை வாங்க போறேன், அலிஷியா தான் என் கூட வர, நீயும் ஷாப்பிங் எங்க கூட வாரியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல வேணா நம்ம ஹீரோ சொன்னா அலிஷியா பசங்க கிட்ட நல்லபடியா நடந்துப்பா நம்ம ஹீரோ சொல்லுவோம். இல்ல தேவையில்ல அப்படின்னு மியோவை சொல்லியிருந்தா பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிடவே முடியலையே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அடுத்த நாள் சொன்னபடியே மதியம் இவங்க மீட் பண்ணிக்கிறாங்க. நார்மல்ல இல்லாம நார்மல் ட்ரெஸ்ல வந்து அலிஷியா வந்திருக்கா, அழகா இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பாராட்டுறான். ஓ thank you, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அலிஷியா ரொம்பவே வெக்கப்படுறா. குரோனி பேஜை கேட்டு வைஸ் கமாண்டர் இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட் எப்பவுமே பிஸியா தான் இருக்குல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். கடை ரொம்ப கிராண்டா தெரியுதே, இங்கேயா பர்ச்சேஸ் பண்ண நம்ம ஹீரோ கேட்டா இது நான் ரெகுலரா போறதுதான் அப்படின்னு வா கூட்டிட்டு போறா. ஓ மிஸ் சிட்ரஸ் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கடைக்கார கேட்கவோ இவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. மாஸ்டர் இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கன்னு கேட்டா கடைக்காரர் இது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. ஐயோ உனக்கு சேல்ஸ் நடக்கணும், நீ எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன், நான் இதுல ரொம்பவே காமெடியா தெரிவனே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ட்ரெஸ் எடுக்க விடுறது ரொம்ப டேஞ்சரஸ், நான் தான் எதையாச்சும் செலக்ட் பண்ணி ஆகணும் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு பிரவுன் கலர்ல ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணா அது ரொம்ப பிளைனா இருக்கே அப்படின்னு அலிஷியா கேட்கிறா. சார் ரிசர்வ் பண்ணி வைங்க, நாங்க மத்த கடையிலேயே பார்த்துட்டு வரோம் அப்படின்னு அலிஷியா சொல்றா. என்ன கேட்டா அந்த ட்ரெஸ்ஸே ஓகே தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். லஞ்ச் டைம் ஆயிட்டு சாப்பிட்டா அடுத்த கடைக்கு போலான்னு சொல்லுவோம். நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்றான். இப்பதான் இது ப்ராப்பரான டேட்டிங்கா இருக்க போகுது அப்படின்னு அலிஷியா ரொம்ப ஹாப்பி ஆகுறா. இந்த ரெஸ்டாரண்ட் தான் லஞ்சுக்கு பர்ஃபெக்டான இடம்னு ஒரு சூப்பரான இடத்துக்கு அவ கூட்டிட்டு போயிருக்கா. பிரசன்டேஷன் ரொம்ப அழகா இருக்கு, இதை சாப்பிடவே மனசு வரல நம்ம ஹீரோ சொல்றான். இங்க பண்ணியாச்சு, லஞ்சோ பண்ணியாச்சு, பக்காவான டேட்டிங்கா நடந்துடுச்சு.
அலிஷியா உள்ளுக்குள்ள வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்கா. கமாண்டர் நல்லாவே என்ஜாய் பண்றாங்க. இது ஒரு ப்ராப்பர் டேட்டிங் மாதிரி இருக்குல்லன்னு சொல்லவும் அப்ப நம்ம ரெண்டு பேர் வந்திருக்கிறதோ டேட்டிங் அண்ட் வைஸ் கமாண்டர் கேட்டா இல்லன்னு குருணி சொல்லியிருந்தா. கடை போய் கடைசியில ஃபர்ஸ்ட் கடையில பார்த்தா அந்த ட்ரெஸ் தான் நம்ம ஹீரோ செலக்ட் பண்ணிருக்கான். நம்ம ஹீரோ கிட்ட ட்ரைனிங் எடுத்தப்போ அந்த டோஜோக்கு போயிட்டு வரும்போது இது என்னோட தப்பு தான், அழாத நம்ம வேணா சாப்பிட போலாமா நம்ம ஹீரோ கேட்டிருப்பான். அந்த டைம் அன்னைக்கு சாப்பிட போல, பட் இன்னைக்கு சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு அலிஷியா சொல்றா. நம்ம ஹீரோ கேட்கவும் ஒன்னும் இல்லைன்னு வா சொல்லவோ சரி நம்ம ஹீரோவோ கிளம்புறான். டேய் எங்கடா போறேன்னு குருணி பார்த்தா வைஸ் கமாண்டர் நேரா போயிட்டு நான் உங்களை ஸ்பை பண்ணி வந்தா அதுக்கு சாரின்னு சொல்லவோ பரவாயில்ல என்ன விஷயம்னு கேட்டா பெரலை பத்தி உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்க நம்ம டேரக்டா கேட்டிருந்தான். இப்போ அடுத்த நாள் காமிக்கிறாங்க. நீ கமாண்டர்ட்டையே பேச போகவோ பயந்து நான் ஓடிட்டேன் சாரிப்பான்னு குருணி சொல்றா. நீ என் கூட இருந்ததை நான் கமாண்டர்ட்ட சொல்லல, கவலைப்படாதன்னு வைஸ் கமாண்டர் சொல்றான். இப்போ அலிஷியா அந்த இடத்துக்கு வாரா. குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு குருணி தெரிச்சு ஓடி இருந்தா. இல்ல ஆர்வமா இருக்கான்னு வைஸ் கமாண்டர் சமாளிச்சுட்டு நேற்று நடந்ததை யோசிச்சு பார்க்கறேன். மாஸ்டர் ஹாப்பியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டு போயிருப்பா. எல்லாரும் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்க, பட் இந்த ஹாலை கொஞ்ச நேரத்துக்கு நான் கடன் வாங்கிக்கலாமா, நான் மாஸ்டர் கூட டுவெல் பண்ண போறேன், ஃபேமிலியை நாளைக்கு ப்ரொடெக்ட் பண்ண போறோம், ஸோ இது ஒரு ஸ்ட்ரெச் அவுட் ஒர்க் அவுட்டா இருக்கும் அப்படின்னு அலிஷியா சொல்லுவான். அதுவும் நல்ல ஐடியா தான் வைஸ் கமாண்டர் சொன்னா. ஒருவேளை நான் வின் பண்ணிட்டா மனசுல இருக்கிற ஃபீலிங்ஸை நான் அவர்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அலிஷியா சொல்றா. இதை கேட்டு வைஸ் கமாண்டர் ஷாக் ஆகுறான். என்னை பத்தி எதுவோ கேட்டாங்களான்னு குரணி வந்து கேட்டா இல்ல மாஸ்டர் கூட அவங்க ஃபைட் பண்ண போறாங்க, மாஸ்டர் பெரல கமாண்டர் தோக்கடிச்சிட்டாங்கன்னா தான் மனசுல இருக்கிறத சொல்ல போறாங்களான்னு ப்ரொபோஸ் பண்ண போறாங்களா அப்படின்னு குரணி ஷாக் ஆகுறா. அழகுக்கு கமாண்டர் ப்ரொபோஸ் பண்ணா யாரு தான் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுவா அப்படின்னு குரணி பாக்குறா. ஹீரோவும் வழக்கம் போல ரெகுலரா அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறான். அப்ப அலிஷியா நம்ம ஹீரோவை வந்து பாக்குறா. மாஸ்டர் உங்க கூட நான் டோவல் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது எனக்கு ஒரு ஒர்க் அவுட் மாதிரி இருக்கும் அப்படின்னு அலிஷியா சொல்றா. பிராக்டிஸ் ஒர்க் அவுட்ல எந்த தப்பும் இல்ல சரி அப்படின்னு நம்ம ஹீரோவா அந்த மேட்ச்க்கு ஒத்துக்கிறான். அலிஷியா கூட ஃபைட் பண்ணி பல வருஷங்கள் ஆச்சுல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கமாண்டர் ஆனதுனால இவளுக்கு ஸ்வாட் பிராக்டிஸ்லாம் பண்ண டைம் இருந்திருக்காது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மாஸ்டர் இங்க இருக்கிற எல்லாரும் என்ன என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா, லைட்னிங் ஃபாஸ்ட் அலிஷியா அப்படின்னு சொல்லி செம ஃபாஸ்டா வந்து அவ அட்டாக் பண்றா. இவ்வளோ ஸ்பீடா நம்ம ஹீரோ பாக்குறான். பரவாயில்ல தடுத்துட்டீங்களேன்னு அலிஷியா கேட்டா குயிக்கா முடிஞ்சுட்டா அவன் எக்ஸசைஸ் ஒர்க் அவுட்டா இருக்காதே நம்ம ஹீரோ சொல்லிட்டு பிராக்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபோர்ஸ்ல அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு சின்ன மூமெண்ட் இருக்கும். பட் இவகிட்ட அதை என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியலையே நம்ம ஹீரோ பார்க்குறான். ஸோ என்னால் டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா வேற வழியில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ பதிலுக்கு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஆப்வியஸ்லி இவ டெய்லியோ ட்ரைனிங் எடுத்திருக்கா, அதான் இவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். நம்ம ஹீரோ கன்னத்துலயோ காலையோ அவ லைட்டா ஸ்கிராட்சை போட்டுருதா. நம்ம ஹீரோவையே தோக்கடிக்கிற அளவுக்கு அவ ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கா. சுத்தி இருக்கிறவங்களும் இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு ஆச்சரியமா பார்த்துட்டு கமாண்டர் கிட்ட தான் அட்வான்டேஜ் இருக்கு, யார் வின் பண்ணுவானே சொல்ல முடியாது அப்படின்னு குருனியும் வைஸ் கமாண்டர் பார்க்கவும் பட் குருனிக்கு நம்ம ஹீரோ தோக்குறத பார்க்க விருப்பம் இல்லை. ஸோ நம்ம ஹீரோ தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறா. அவளோட ஸ்பீடு அது பார்க்க வேணா ஸ்பீடா தெரியலாம், பட் அவளோட கால்கள் குட்டியா இருக்கிறதுனால அதை பூஸ்ட் பண்ணி அவ இவ்வளோ ஃபாஸ்டா மூவ் ஆகுறா நம்ம ஹீரோ பார்க்க பண்ணி அவ அட்டாக் பண்ண வரவோ டக்கு நம்ம ஹீரோவா ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்து அவளை தோக்கடிச்சிருந்தான். சீட்டிங் ஆச்சே அப்படின்னு குருணி பார்த்தா ரியல் பேட்டில் எந்த ரூல்ஸும் கிடையாது, கமாண்டர் ஃபுல் பவர்ல எல்லாம் அட்டாக் பண்ணாங்கன்னு வைஸ் கமாண்டர் சொல்றான். அப்போனன்ஸ் எப்பவோ ரூல்ஸ் படியே ஃபைட் பண்ணுவாங்கன்னு நினைக்காத நம்ம ஹீரோ சொல்றான். உங்ககிட்ட இருந்து வேல்யூபிள் லெசன் கத்துக்கிட்டேன், thanks master அப்படின்னு வா சொல்றா. நீங்க ரெண்டு பேருமே ஈக்குவலா இருந்தீங்க, யார் வின் பண்ணுவான்னே கடைசி வரை கண்டுபிடிக்க முடியல. ஆனா உண்மையிலேயே நீங்க ஜெயிச்சா மாஸ்டர் கிட்ட உங்க ஃபீலிங்ஸை சொல்லியிருப்பீங்களான்னு கேட்கவும் கமாண்டர் நீங்க சொன்னது நான் குரணிட்டு சொல்லிட்டேன் வைஸ் கமாண்டர் சொல்றேன். ராயல் ஃபேமிலியும் கிங்கையும் மீட் பண்ண போறேன், ஸோ நான் அவருக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்த மாதிரி அவருக்கு எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுங்கன்னு கேட்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு அலிஷியா சொல்ல ஓஹோ அவ்வளோதானா, நான் கூட வேற என்னமோ இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு குரணி சாப்பிட்றேன்னு கிளம்பியிருந்தா. கமாண்டர் ஒன்று உங்ககிட்ட கேட்கலாமா, இல்லை நீங்க ஜெயிச்சிருந்தா உண்மையிலேயே அவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பீங்கன்னு கேட்கவும் மாஸ்டர் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஹாப்பியாக வச்சிருக்கிற பர்சன் நானாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மாஸ்டர் ஹாப்பியாக வச்சிருந்தாலும் அதில் எனக்கு ஓகே தான் அப்படின்னு அலிஷியா சொல்கிறா. உண்மையிலேயே நீங்கள் அவரை தோக்கடிக்கணும்னு தான் ஃபைட் பண்ணீங்களான்னு வைஸ் கமாண்டர் கேட்குறான். மாஸ்டர் தோக்குறத பார்க்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை, பட் நான் சீரியஸாக தான் ஃபைட் பண்ணேன்னு அலிஷியா சொல்கிறா. நேற்றுக்கு ஷாப்பிங் கூப்பிட்டா இன்னைக்கு சண்டை கூப்பிட்டுருக்கா நம்ம ஹீரோ சொல்லவும் மேபி அவளுக்கு உங்களோட அட்டென்ஷன் தேவையோ என்னமோன்னு மியூவி சொன்னா அப்படி கிடையாது நம்ம ஹீரோ சொல்லவும் அவள் மேபி உங்களை லவ்னு சொல்ல வரதுக்குள்ள அவளுக்கு எனக்கு வயசு வித்தியாசம் ரொம்பவே அதிகம்.
சொன்னா
அது போக அவன் என் ஸ்டூடெண்ட் வாய்ப்பு இல்லை நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். இங்கே பூமர் மாதிரி ஓல்டு ஸ்டைல்லேயே இருக்கீங்க அப்படின்னு மியூவி திட்டுறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.
அலிஷியா.
ஆக்சுவலி நம்ம ஹீரோவை லவ் தான் பண்றா. பட் நம்ம ஹீரோக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. அலிஷியா நம்ம ஹீரோவை லவ் பண்றா அப்படிங்கிறது ஈவன் மியோவேக்கு கூட புரியுது. ஆனால் நம்ம ஹீரோக்கு புரிய மாட்டேங்கி. அலிஷியாவுக்கும் நம்ம ஹீரோக்கும் நடக்கிற அந்த ஒரிஜினல் ஃபைட்டு வேற லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் எபிசோட்ல கதை இன்னும் சூப்பராக போகும். மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.